தரைமேல் பிறக்க வைத்தான், எங்களை தண்ணீரில் குளிக்க வைத்தான், கரைமேல் இருக்க வைத்தான், பெண்களை கண்ணீரில் தவிக்க வைத்தான். இந்த பாட்டை ஏன் பாடுறேன்றது உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஆமாங்க, நிச்சயமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மீனவர்களுடைய இன்றைய நிலை அதை உணர்த்தும் விதமாக தான் அன்றைக்கே வந்து பட்டுக்கோட்டையுடைய அந்த வரிகள் வந்து இருந்தது. இன்றைய தினம் குறிப்பாக கடந்த ஐந்தாம் தேதி நாகை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மீனவர்கள் வந்து மீன்பிடிகளுக்காக கடற்கரைக்கு வந்து சென்றிருந்தாங்க. அப்போது அங்க இருக்கக்கூடிய இலங்கை கொள்ளையர்கள் அந்த மீனவர்களுடைய விசை படகையும் அவர்கள் பயன்படுத்திய வலைகள், செல்போன், இப்படி பல பொருட்களை வந்து திருடி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்கள வந்து கடுமையான ஆயுதங்களை வச்சு தாக்குதல் வந்து நடத்தியிருக்கிறாங்க. இது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியையும், மீனவர்கள் ஆல்ரெடி அங்க இருக்கக்கூடிய இலங்கை கடற்படையினரால் திட்டமிட்டு அவங்களோட படகுகளை வந்து சிறை வைக்கப்படுது. பல மீனவர்கள் வந்து சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கிறாங்க, கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க, கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இந்த நிலையில் இலங்கையை சேர்ந்த கொள்ளையர்களும் இன்றைய தினம் வந்து அங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு மீனவர்களை வந்து இப்படி தாக்குதல் நடத்துறது, அவர்களுடைய பொருட்களை வந்து கொள்ளையடிச்சு செல்றதை வந்து இன்னைக்கு பெரும் துயரமாக அங்க இருக்கக்கூடிய மீனவர் சமுதாயம் வந்து இருக்கு. ஆல்ரெடி இப்படி ஒரு பிரச்சனை எதிர்கொண்டு இருக்கக்கூடிய இந்த மீனவர் மக்கள் மத்தியில இன்றைக்கு இதுவும் வந்து நடந்தது. அப்ப இதெல்லாம் ஒட்டி தான் வந்து தொடர்ந்து சமூக ஊடகங்களையும் சரி, India முழுவதும் Tamilnadu, குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மீனவர்களுக்குரிய பாதுகாப்பு வந்து கேள்விக்குறியாக பல ஜனநாயகத்திலும் கேள்வி எழுப்பியிருக்காங்க. அந்த அடிப்படையில தான் நேற்றைய தினம் நானும் ஒரு பதிவு வந்து Facebook வந்து போட்டிருந்தேன். அதுல ஒரு சங்கி அந்த அக்கௌண்ட்டே நேற்று தான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். அதுல வந்து ஒருத்தன் வந்து கேட்கறான், இது வந்து நீங்க வந்து எந்த ஒரு தகவல் இல்லாம வந்து பதிவு செய்யறீங்க அப்படின்னு சொல்லி. என்ன சூழல் நடந்துருக்கு, என்ன பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, இலங்கையில் இருக்கக்கூடிய அந்த இலங்கை கடற்படை திட்டமிட்டு தமிழ்நாட்டு மீனவர்கள் வந்து சிறைப்பிடிக்கிறாங்க, துப்பாக்கி சூடு நடத்துறாங்க. இந்த டேட்டாவெல்லாம் போய் அங்க இருக்கக்கூடிய மீனவர்கிட்ட போய் இந்த சங்கியை வந்து கேட்க முடியுமா? முடியாது. இது ஏதோ அந்த ஒரு நபர் வந்து கமாண்ட் கிடையாது. இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய பாசிச மோடி அரசோட நடவடிக்கை இது போலதான் இருக்கு. ஒரு பக்கம் இலங்கை கடற்படையினர் வந்து தாக்குதல் நடத்துறாங்க தமிழ்நாட்டு மீனவர் மீது, இதையும் கண்டிக்க வக்கில்ல. இன்றைக்கு கொள்ளையர்கள் திட்டமிட்டே வந்து தமிழ்நாட்டு மீனவர்கள் வந்து தாக்கியிருக்கிறாங்க. அப்ப இதெல்லாம் பாதுகாக்கக்கூடிய வேண்டிய இந்திய கடற்படை வந்து என்ன செஞ்சுட்டு இருக்கு, யாரை பாதுகாத்துருக்கு? நாம் சொல்ற மாதிரி இன்னைக்கு மோடி அரசாங்கம் தொடர்ந்து இந்தியாவையும் குறிப்பாக தமிழ்நாட்டு மக்கள் எப்படி வச்சு வஞ்சிக்கிறாங்க அப்படின்றதுக்கு சான்றாக நம்ம பல சம்பவம் வந்து சொல்ல முடியும். குறிப்பா ட்ரம்ப் வந்து ஆட்சிக்கு வந்த அந்த நாள்ல இருந்து India இருக்கக்கூடிய மக்களை வந்து வெளியேற்றும் போது கையில விலங்கு போட்டு அந்த மக்களை வந்து வெளியேற்றுறாங்க இந்திய மக்கள்.
இதுக்கெல்லாம் வாய் திறக்கல மோடி. இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டின் மீது ஐம்பது சதவீத, இந்தியாவின் மீது ஐம்பது சதவீத வரியை வந்து விதிக்கிறாங்க. இதனால தமிழ்நாட்டு மக்களும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சிறு குறு உற்பத்தியாளர் வந்து பாதிப்படைறாங்கன்னு சொல்லி பல போராட்டங்களும் நடத்தும். ஆனா இன்றைக்கு வரைக்கும் மோடி அரசாங்கம் வந்து வாய் திறக்கல. அதே போலதான் இன்னைக்கு தமிழ்நாட்டு மீனவர்கள் வந்து கொள்ளையர்கள் வந்து தாக்குதல் நடத்துறாங்க. இதுக்கும் இந்திய கடற்படையும் இந்த பாசிச மோடி அரசும் அமைதியாக நின்று வேடிக்கை பார்க்கறாங்க. அப்ப இதெல்லாம் எதை உணர்த்துது? ஒரு பக்கம் இவங்க எல்லாம் வந்து தேசபக்தி, இதுவே சாதாரணமாக பாகிஸ்தான் நடந்தக்கூடிய அந்த சம்பவம் சிந்தூர் ஆபரேஷன் சொல்லி அதை பூதாகரமா பேசினாங்க. ஏதோ தேசபக்தை வந்து இவங்க தான் குத்தகைக்கு எடுக்கிற மாதிரி இந்த பாசிச மோடி அரசாங்கம் வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டு மீனவர்களை வந்து இலங்கை கொள்ளையர் வந்து தாக்குதல் நடத்திருக்கிறாங்க. இதை கடற்படையும் வேடிக்கை பார்க்குது, இந்த மோடி அரசாங்கம் வேடிக்கை பார்க்குது. அப்போ ஒரு பக்கம் வந்து மக்கள் மத்தியில் இப்படி ஒரு தேசபக்தி நாடகத்தையும், இன்னொரு பக்கத்து சாமானிய இந்த தமிழக மீனவர் மா தமிழக மீனவர் வந்து பாதிப்படைறதுல எந்த ஒரு அக்கறையும் இல்லாம இந்த மோடி அரசாங்கம் வந்து செயல்பட்டு இருக்காங்க. இது வன்மையாக கண்டிக்கக்கூடிய செயல் என்றுதான் நாங்க வந்து பதிவு செய்யறோம்.